அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பிய உரையினுடைய பதிப்புகள். ப அதாவது தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியிருக்கின்றவர்கள் யார் யார், அவர்கள் எந்த காலம், அதே சமயத்தில் அந்த உரையினை யார் யார் பதிப்பித்திருக்கின்றார்கள், அது நூலை முழுவதுமாக ப பதிப்பித்திருக்கின்றார்களா அல்லது சில பகுதிகளை மட்டுமா என்பது குறித்த தகவல்களை ஒரு மொத்தமாக எளிமையாக தொகுப்பாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அந்த தொல்காப்பியத்தினுடைய அதிகாரம் பெயர் என்ன, எத்தனை இயல்கள், உரையாசிரியர் மற்றும் அவருடைய காலம், எந்த பகுதியினை, அதே சமயத்துல பதிப்பித்தவர் யார், அவர்கள் பதிப்பித்த ஆண்டு எப்பொழுது. சரிங்களா? இப்ப தொல்காப்பியத்தினுடைய எழுத்ததிகாரம் ஒன்பது இயல்கள். அதுல இளம்பூரணர் பதினோராம் நூற்றாண்டு. அந்த உரையினுடைய முழு பகுதியையும் சுப்பராய செட்டியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டில் பதிப்பித்திருக்கின்றார். அடுத்ததாக அதே போன்று முழுமையும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, முழுமையும் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, கு சுந்தரமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆக அனைவருமே முழுமையான உரையினையும் பதிப்பித்திருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக நச்சினார்க்கினியருடைய உரை பதினான்காம் நூற்றாண்டு. அதில் முழுமையும் என்று மழவை மகாலிங்க ஐயர் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது, தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, கனகசுந்தரம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, கணேச ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு, கு சுந்தரமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து, தஞ்சை சரஸ்வதி மகால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரிங்களா? ஆக இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இரண்டு பேருடைய உரையினை எழுத்ததிகாரத்திலிருந்து இவ்வாறாக பதிப்பித்திருக்கின்றார்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக சொல் அதிகாரம். அதில் பார்த்தோமானால் இளம்பூரணர் உரை பதினோராம் நூற்றாண்டை சார்ந்தவர் இளம்பூரணர். முழு பதிப்பையும், அதாவது முழு உரையையும் பதிப்பித்திருக்கின்றார்கள். க நமச்சிவாய முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, கு சுந்தரமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று, ராசகோபால பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி எட்டு, தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறு. அதாவது இளம்பூரணருடைய உரையினை இவர்கள் பதிப்பித்திருக்கின்றார்கள். அடுத்ததாக சேனாவரையர் உரை. சேனாவரையர் பதிமூன்றாம் நூற்றாண்டு. அவரது உரை முழுமையும் சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று, கணேச ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, கு சுந்தரமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, பவானந்தர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு, தஞ்சை சரஸ்வதி மகால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. சரிங்களா? அடுத்ததாக கல்லாடருடைய உரையினை. அவர் வந்து பதினைந்தாம் நூற்றாண்டு கல்லாடர்.
அவருடைய உரை பார்த்தோமானால் ஒன்று முதல் ஆறு வரை, அடுத்த இயல் அதாவது இடையியலினுடைய பத்தாவது சூத்திரம் வரைக்கும் கு சுந்தரமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பதிப்பித்திருக்கின்றார். வேறொரு உரை கிடைத்திருக்கின்றது. அது பார்த்தோமானால் இயல் ஒன்று முதல் மூன்று வரை கு சுந்தரமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பதிப்பித்திருக்கின்றார். தெய்வ சிலையாருடைய உரை பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர் தெய்வ சிலையார். அவரது உரை முழுமையும் கரந்தை தமிழ்ச்சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, கு சுந்தரமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. ஆக இந்த சொல்லதிகாரத்துக்கு பார்த்தோமானால் இந்த மாதிரியான உரைகளை எல்லாம் இவ்வாறு இவர்கள் பதிப்பித்திருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து இறுதியாக பொருள் அதிகாரம், அது ஒன்பது இயல்கள் இல்லைங்களா? அதுல இளம்பூரணர் பதினோராம் நூற்றாண்டை சார்ந்த இளம்பூரணர் இயல் ஒன்று இரண்டு வரைக்கும் நமச்சிவாய முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முழுமையும், அதாவது முழு உரையினையும் வ உ சிதம்பரம் பிள்ளை பதிப்பித்திருக்கின்றார். இயல் ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலும், இயல் மூன்று முதல் ஒன்பது வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலும் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பதிப்பித்திருக்கின்றார். அதே சமயம் சைவ சித்தாந்த நூறு பதிப்பு கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பதிப்பித்திருக்கின்றது. சரிங்களா? எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, சைவ சித்தாந்த நூறு பதிப்பு கழகம். சரிங்களா? அடுத்து நச்சினார்க்கினியர் பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவரதுடைய உரையில் பார்த்தோமானால் ஒன்று அதாவது ஒன்று முதல் ஐந்து இயல்கள் வரைக்கும், அது தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து, பவானந்தம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, கனக சபாபதி பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, கணேச ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அதே சமயம் இயல் எட்டினுடைய செய்யுளியல் மட்டும் ரா ராகவ ஐயங்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பதிப்பித்திருக்கின்றார். சரிங்களா? அடுத்ததாக பேராசிரியர் அவர்கள் பொருள் அதிகாரத்துல இயல் ஆறு முதல் ஒன்பது வரைக்கும் கொடுத்திருக்கின்றார். அதில் பார்த்தோமானால் தாமோதரம் பிள்ளை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து, பவானந்தம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, கனக சபாபதி பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கணேச ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆக பொருளதிகாரத்துக்கு இவ்வாறாக உரை எழுதியிருக்கின்றார்கள். அவர்களது உரையெல்லாம் இவ்வாறு பதிப்பித்திருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இறுதியாக பொதுப்பாயிரத்திற்கு ஆத்திரையன் பேராசிரியன் என்பவர் பத்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அவருடைய உரையினை வந்து சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிப்பித்திருக்கின்றார். சரிங்களா? இதுல பார்த்தீங்கன்னா நம்ம மூன்று அதிகாரங்கள் இருக்க, எழுத்து, சொல், பொருள் இருக்கு. அது தவிர பொதுப்பாயிரம். ஆக நான்கு வகையான உரைகள் இருக்கின்றன. அது பார்த்தோம்னா எழுதி அதாவது உரை எழுதி இருக்கின்றவர்கள் வெவ்வேறு உரையாசிரியர்கள் இருக்கின்றார்கள். இப்ப நமக்கு வினா பார்த்தீங்கன்னாக்கும் இந்த உரை எழுதியவர்கள் இது வரைக்கும் நம்ம உரையாசிரியர்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்த்திருக்கோம். அதே சமயத்துல இன்றைக்கு கூடுதல் தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. அதுலதான் இதெல்லாம் நம்ம சேர்த்திருக்கோம். இப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் தொல்காப்பியனுடைய எந்த அதிகாரத்தை அல்ல எத்தனை இயல்களை எந்த ஆண்டு பதிப்பித்தது எத்தனை உரைகளை இன்னும் வரலாம். அதே போன்று ராசகோபால பிள்ளை, தாமோதரம் பிள்ளை இவரெல்லாம் நிறைய உரை பதிப்பித்திருக்கின்றார். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான வினாக்கள்லாம் இடம்பெறும். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.